Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. செம்மையான திறமை துலா ராசியை பொறுத்தவரை. இந்த ராசி மாதிரி யா இந்த ராசிக்காரங்க மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளியும் இருக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. பிடிச்ச விஷயமே துலாங்கிட்டே தானே. நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானம் இது எல்லாமே பாருங்க துளாராசிக்கிட்ட அதிகமா உண்டு. விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், வெற்றியை தேடக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்க இவங்களை சுத்தி பாருங்க, ஒரு பத்து பேர் பழக்க வழக்கத்துல மாதிரி இவங்க மாதிரி யாரும் பழக முடியாது சரிங்களா துளாராசியை பொறுத்தவரை.
நல்லா திறமையான குணம் இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கலை சம்பந்தப்பட்ட தொழில், எந்த வேலை பார்த்தாலும் அது கரெக்டா ஒழுக்கமா நாகரிகமா கரெக்டா பர்ஃபெக்டா பார்க்கணும். இதான் துளாராசிட்ட பிடிக்கும். போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோங்கிற விஷயமே உங்கள்கிட்ட இருக்காது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. எல்லாத்தையுமே சொல்லுவாங்களே, ஏப்ப அப்படி முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு ஓடுறேன்பாங்க துளாராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத பலன், ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா புதாதித்யோகம்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை தயவு செய்து இது ஒரு பொது பலன் நடத்துங்க. உங்க ஜாதகத்துல தசா புத்தியை பாருங்க. உங்களுக்கு இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி உடல் வேலை செய்யாதான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சொல்லுவாங்க. இப்ப இந்த நீங்க மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு சித்திரை நட்சத்திரம், அடுத்து சுவாதி நட்சத்திரம், அடுத்து விசாக நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க மூன்று விதமான திசா புத்தி நடக்கும். அது ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்க. கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, ஐந்தாம் முதல்ல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் கும்பராசி. அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுங்களா? சூரியனும் புதனும் இணைகிறாங்க பதினோராம் இடத்துல பக்கவா இணையுது பாருங்க. ஆவணி மாசம் பதினாலு. ஏன் நம்ம வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரா, சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கா, அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு மட்டும் பாத்துக்கோங்க. நேரம் நல்ல நேரம், நல்ல டைம், பக்கா வேலை செய்யுது. கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா ஜெயிக்கலாம். அதுக்கான நேரம் தான் இப்ப பக்கா வேலை செய்து பாத்துக்கோங்க. தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. எப்படி துளாராசிக்காரங்க எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் வாங்க, கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா கிரகத்துடைய சப்போர்ட் அவ்வளவு ஒரு பக்காவா இருக்குது. மாறல ராஜா, உங்களுக்கு மாறாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாருடைய ஜாதகத்துல குரு கண்டிப்பா குரு யாருக்கெல்லாம் பகை கிரகமா இருந்துச்சோ கேட்டு பாருங்களேன். சகோதரர் ஒரு நல்லா இருக்கான்னு கேட்டு பாருங்க, இருக்காது. ஏதாச்சும் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. தாய்மாமன் உறவுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கடன் இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கு இடமோ பூமியில உள்ள வழக்கு இருக்கான்னு கேட்டு பாருங்க, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ இல்ல தாய்மாமோட சொத்துல பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க.
உடம்பு ஆரோக்கியத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்ல தந்தை தாயோடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை காட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்? படிப்பு கல்வியே ஒரு மந்தமா கொடுத்துருப்பாரு. சரியில்லைங்க. படிப்பு கல்வி இப்ப ரீசெண்டா பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து துளாராசிக்கு பிறந்தவங்க படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். இது எல்லாத்துக்கும் சொல்லல, நான் சொல்லல, யாருமே ஒரு பொது பலன் எடுத்துங்க, யார் யார் தசாபுத்தி சரியில்லை அதெல்லாம் தடைப்பட்டிருப்பார். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சிருக்கணும். கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு மன வருத்தங்கள், தடைகள், தள்ளி தள்ளி திருமணம் தள்ளி போறது, இது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்ப காதலுக்குள்ள கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது இங்க காதல் பண்ண இடத்துல ஒரு பிரச்சனை வரலாம். அப்ப சொத்து, பூர்வீக சொத்து இது இல்லாம பாருங்க ஒரு சில தடைகளை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா கொடுத்துருப்பா. இனிமே பாருங்க பக்காவா இருக்கும். எது வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா உங்களுக்கு சூப்பரா அமையுது. உங்களால ஜெயிக்க முடியும். அப்ப நல்ல ஒரு டைம் பக்காவா இருக்கு. இப்ப பாருங்க, மெயினா வெளிநாட்டுல வே-, வேலை வேலை முயற்சி பண்றீங்களா? இப்ப வேலை கிடைச்சிச்சா இல்ல வேற கம்பெனிக்காண்டி நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களா? கண்டிப்பா இப்ப கிடைக்கும். வேலை உத்தியோகம் அனுகூலமா கிடைக்கக்கூடிய நேரம் வருது. ஏன் தெரியுமா? ஏழாம் வீட்டு அதிபதியும் வருமானத்துக்குள்ள அதிபதியான செவ்வாய் பகவான் சனி பகவானை டைரக்டா ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அதனால வேலை கிடைக்க போகுது. அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகத்துல பெரிய பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போக போறீங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல அனுகூலமா வரும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. பக்கவான நேரம் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாச்சும் இப்ப கடன் நினைப்பீங்க. எப்ப தெரியுமா என்ன சொன்னாலும், இந்த புதாதித்ய யோகம் ராஜா கண்டிப்பா வேலை செய்யும். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் கடக ராசியில பத்தாம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்கார்ந்துருக்கார். கடன் சுமை அடைபடும். கண்டிப்பா அம்மாவோட சொத்தோ அப்பாவோட சொத்தோ ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது ராஜா. இதுதான் ஆவணி மாசம் பாத்துங்க. நான் சொன்னல, வீடு பூமி பூஜை போட எத்தனை பேர் காத்திருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நான் புதுசா ஏதாச்சும் கட்ட போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், இது மாதிரி பிளான் தான் மைண்ட்ல ஓடும். நல்லா பாத்துக்கணும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் நல்ல காரியம் நடக்கும். அலைச்சல் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய இடம், படிப்பு கல்வியில டாப்பா போவாங்க. இப்ப புதன் எப்ப பதினோராம் இடத்துக்கு வராரோ அரசாங்க வேலைக்கு எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. யார் ஜாத லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் உங்க பக்கம் இருக்குது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் சக்சஸ் ராஜா. இதெல்லாம் அமையணும். புதன் வந்து நேரா அவர் பதினோராம் இடத்துல வந்து பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்தை கண்டிப்பா பார்த்துருவாரு. அப்ப காதல் திருமணம் ரெண்டாவது உள்ள தடையை நீங்கிரும். சனியும் செவ்வாயும் நேரடியா பாத்துக்கிறாங்க. அப்ப காதல் இனத்தை தூண்ட பாப்பாரு. ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி மன கணவன் மனைவி ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேர் வெளிநாடு மாப்பிள்ளையோ வெளியூர் மாப்பிள்ளையோ தூரத்துள்ள மாப்பிள்ளையோ தூரத்து பொண்ணோ கண்டிப்பா அமையும்.
சொத்து பிரச்சனை இருக்காது, தொழில் பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்லா லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு, பாத்துக்குங்க. அப்ப எது வந்தாலும் சரி தைரியமா இறங்கி ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. உங்களால முடியும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, பாத்துக்குங்க. தொழில் பண்றவங்க தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பயங்கரமான ஒரு வெற்றி வருங்க. வெளிநாடு போறவங்க வெளியூர் போறவங்க கண்டிப்பா போங்க, நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பாரு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும், பாத்துங்க. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்குங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்குங்க, கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை பக்காவா வேலை செய்யும். அப்ப எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருது. அதை கரெக்டா யூஸ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை இருக்கு ஆசை இருக்கு? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பதினோராம் இடத்துல புதன் வரும்போது லாட்ரி யோகத்தை எடுத்து பாரு ராஜா, கண்டிப்பா அடிக்கும் ராஜா, பயங்கரமா அடிக்கும் பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? இதுல சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. சித்திரத்துல பிறந்தவங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஒரு அலைச்சலோ இடம் மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ கண்டிப்பா பண்ண போறீங்க. ஆல்ரெடி பண்ணிருக்கணும், இல்ல இப்ப பண்ண போறீங்க. ஆனா ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கு, பாத்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். எதுக்குமே தைரியமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். காதல் திருமணம், வேலையில மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில ஒரு சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்துல உயர் பதவியை பாக்குறது எல்லாமே இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க பக்கா அமையுது. நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். சுவாதியில பிறந்தவங்க பயங்கரமா கற்பனை இருக்கும் பாருங்க, கலை கற்பனை பயங்கரமா இருக்கும் பாருங்க. இப்ப மூவ் பண்ணி அடிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா விசாரணத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி போங்க, உங்க பக்கம் தேடி வருது, வெற்றி தேடி வருது. இந்த நேரத்துல சொல்றோம். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. சுயசாரம் வாங்கி பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்திலையும் கடன் பிரச்சனையும் வெளிநாடு யோகமும் படிப்பு கல்வியிலையும் வழக்குலையும் எல்லாமே நீங்க ஜெயிக்க ஒரு நேரம் வருது. எது வந்தாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விடாம பண்ணும்போது சூப்பரா இருக்கும். மெயினா நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கூட. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, திருமணத்துல ஒரு உள்ள தடைகள், இது எல்லாமே நீங்கி பக்காவா அமையுது. ஏன்னா இப்ப நல்ல செய்தி நல்ல காரியம் குடும்பத்துல வரணுங்க. அப்ப விசாரணத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரமா இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்திருக்கும், இல்லைன்னா இப்ப வரக்கூடிய நேரம் பக்காவா அமையுது பாரு. வரக்கூடிய துளாராசிக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.